மற்ற எந்த மாவட்டத்திலும் இல்லாத அளவிற்கு நாமக்கல் மாவட்டத்திலே கிளைக்கழகத்துடைய செயலாளர்கள் யாராக இருந்தாலும் அவருடைய பிள்ளைகள் கல்லூரி படிப்புக்கு செல்லுகிற போது நம்முடைய மாவட்ட கழகத்தின் சார்பில் மாவட்ட கழக செயலாளர் அருமை சகோதரர் KN Rajeshkumar அவர்கள் கல்வி உதவித்தொகையினை தலைவர் கலைஞர் அவர்களுடைய பெயராலே வழங்கி வந்து கொண்டிருந்தார்கள். தற்பொழுது அந்த திட்டத்தை விரைவுபடுத்தி கிளைக்கழக செயலாளர் மட்டுமல்லாமல் அந்த கிளையிலே இருக்கிற நிர்வாகிகளாக இருந்தாலும் செயலாளர், துணை செயலாளர், பொருளாளர், பிரதிநிதி, BLA 2, BLAC மற்றும் கழகத்தினுடைய முன்னோடிகள், கழகத்தினுடைய முதுபெரும் முன்னோடிகள் அவர்களுடைய வாரிசுகளுக்கும் கல்வி உதவித்தொகை வழங்குவது என்கின்ற முடிவை அறிவித்து அதற்கான விண்ணப்பங்களை நம்முடைய ஒன்றிய நகர பேரூர் செயலாளர்கள் வழங்கியிருக்கிறார்கள். அது பற்றிய தீர்மானத்தை மாவட்ட கழகத்தினுடைய பொருளாளர் அருமை அண்ணன் பாலச்சந்திரன் அவர்கள் வாசிப்பார்கள்.
இந்த கூட்டத்தினுடைய தலைவர், மாவட்ட கழகத்துடைய செயலாளர், மாண்புமிகு அமைச்சர் மற்றும் நிர்வாகிகளை வணங்கி தீர்மானம் 5, தலைவர் கலைஞர் அவர்களுடைய கல்வி உதவித்தொகை. நாமக்கல் கிழக்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட நாமக்கல், சேந்தமங்கலம், ராசிபுரம் ஆகிய 3 சட்டமன்ற தொகுதிகளில் கல்லூரியில் பயிலும் 240 கிளை செயலாளர் மற்றும் பிரதிநிதிகளின் வாரிசுகளுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கப்பட்டுள்ளது. இதனை விரிவாக்கும் வகையில் அனைத்து மாவட்ட சார்பணி நிர்வாகிகள், கிளைக்கழகம், வார்டு கழகம், தற்போது பொறுப்பில் உள்ள அவைத்தலைவர், துணைச் செயலாளர், பொருளாளர், BLA 2, ஒன்றிய நகர பேரூரணியினுடைய அமைப்பாளர், துணை அமைப்பாளர், தலைவர் மற்றும் தொடர்ந்து கழகத்தில் 3 உறுப்பினர் அட்டைக்கு குறையாமல் உள்ளவர்களுக்கு தலைவர் கலைஞர் அவருடைய கல்வி உதவித்தொகை வழங்குவதற்கான விண்ணப்பங்களை ஒன்றிய நகர பேரூர் கழகத்தினுடைய செயலாளர்களிடம் வழங்கப்பட்டுள்ளது. இந்த விண்ணப்பங்களை தகுதியுடைய மாணவ மாணவியர்கள் பூர்த்தி செய்து ஒன்றிய நகர பேரூர் கழக செயலாளர்களிடம் வழங்கப்பட வேண்டும் என்று இக்கூட்டத்தின் வாயிலாக தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது.